நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் பதிகத்தின் சுருக்கமாக மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதியின் பதினைந்தாம் பாசுரத்தை சேவிப்போம். அந்தாமத்தன்பால் அடியார்களோடு இறைவன் வந்து ஆரத்தான் கலந்த வன்மையினால் சந்தாபம் தீர்ந்த சடகோபன் திருவடிக்கே நெஞ்சமே வாய்ந்த அன்பை நாள்தோறும் வை என்று பாடுகிறார். ஆழ்வாருடைய துக்கம் ஸ்ரீ கஜேந்திராழ்வானின் துக்கம் போல் மிக பெரியதாயிருக்க, வலிமை மிக்க கருடனை கொடியாக கொண்டவனே என்ற அவருடைய கூக்குரலை கேட்டு திருநாட்டிலே நித்திய சூரிகளோடே கூடி அனுபவிக்க வேணும் என்று கதறிய ஆழ்வாருடைய மனோரதத்தை ஒருவாறு தீர்க்க நினைத்த எம்பெருமான் பரமபதத்தில் உள்ளவர்களிடம் தனக்குள்ள விருப்பத்தை ஆழ்வார் மீதும் பண்ணி தன் திவ்ய ஆபரணங்களோடும் திவ்ய ஆயுதங்களோடும் சேர்ந்து இந்த பூமியில் உள்ள ஆழ்வார் திருநகருக்கு எழுந்தருளி தன்னோடு கலந்து அருளினபடியை அந்தாமத்து அன்பு என்ற பதிகத்தில் பேசி தீர்த்த ஆழ்வாருடைய திருவடிகளையே சரணமாக பற்றுவாயாக என்று தன் திருவுள்ளத்திற்கு உரைக்கிறார் மணவாள மாமுனிகள். நெஞ்சே, அழகிய ஸ்ரீ வைகுண்ட தாமத்தில் பண்ணும் விருப்பத்தோடே தன் அஸ்திர பூஷணங்களாய் உள்ள நித்தியசூரிகளோடு சேர்ந்து வந்த எம்பெருமான் இவர் இருந்த இடம் தேடி வந்து பரிபூரணமாய் இவரோடு இரண்டரக் கலந்து அந்த ஔதாரியத்தாலே தன் தாபம் நீங்க பெற்ற ஆழ்வாருடைய திருவடிகளையே மனமே நீ பொருந்தும்படியான பக்தியை எப்போதும் செலுத்துவாயாக என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.